அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சாலமோன் அந்த ஞானத்தை கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நீங்களும் கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சாலமோனோடு இருந்து அவனுக்கு ஞானமாய் இருந்த தேவன் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஞானமாய் இருக்கவும் வல்லவராய் இருக்கிறார். அவரே ஞானமாய் இருக்கிறார். நீங்கள் தேடும்போது அவரை கண்டடைவீர்கள். அவரை தேடுங்கள், அவர் ஞானமாய் உங்களோடு கூட இருந்து செயல்படுவார். அதுக்கப்புறம் அன்றைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவோடு அந்த அக்னி ஜுவாலையிலே இருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருப்பார். அக்னி போன்ற சூழ்நிலையில நீங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கலாம். நீங்க நினைக்கலாம் கர்த்தர் என்னோடு கூட இல்லைன்னு. ஆனா உங்கள் கண்களுக்கு அது தெரியாது. உங்களுக்கு அந்த தீமையை ஏற்படுத்தினா பாருங்க உங்க சத்துரு, அவன் கண்களுக்கு அது தெரியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரை தான் அந்த அக்னி ஜுவாலையில போட்டான். இப்போ நெபுகாத்நேச்சார் அந்த அக்னி ஜுவாலையை பார்க்கும்போது 4 பேர் அங்கே விடுதலையாய் அந்த அக்னியிலே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். நெபுகாத்நேச்சார் அந்த 4வது மனுஷனை பார்த்து இவர் தேவபுத்திரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கிறார் என்று அவன் பார்க்கிறான். இன்றைக்கு நீங்க அக்னி போன்ற சூழ்நிலையில இருக்கும்போது உங்க கூட யாரும் இல்லாத போல தெரியலாம். ஆனால் சத்ரு அதை பார்த்து கொண்டிருக்கிறான். இல்லை இல்லை, இவங்க கூட கர்த்தர் இருக்கிறார் என்று அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த அக்னி போன்ற சூழ்நிலையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். உங்களை உங்களுடைய சத்ருக்களின் கண்களுக்கு முன்பாக ஒரு சாட்சியாக நிறுத்துவார். இதே போன்று தானியேலுக்கும் நடக்கிறது. தானியேல் மீது ஒரு பழியை போட்டு அவன் 3 வேளையும் கர்த்தரை நோக்கி பிரேயர் பண்றான்றது தான் அவன் மேலே உள்ள குற்றச்சாட்டு. அவனை கொண்டு போய் சிங்க கெபியிலே போட்டு விடுகிறார்கள். தானியேலை சிங்க கெபியில போட்ட உடனே அன்னைக்கு ஃபுல்லாக ராஜாவுக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா தானியேலை அந்த ராஜாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். மறுநாள் காலையிலே அதிகாலையில் எழுந்து நேராக அவன் அந்த சிங்க கெபிக்கு தான் போகிறான். தானியேலை பார்க்கறதுக்காக, அவன் உயிரோட இருக்கிறானா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவன் வேக வேகமாக போகிறான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். பாருங்க, ராஜா எப்படி கேட்கிறாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? அப்போ தானியேல் என்ன சொல்றான், 22ஆம் வசனம் வாசிக்கிறேன்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். சிங்கங்களின் வாய்க்கு யார் அவனை தப்புவித்ததாம்? தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி தப்புவித்தாராம். இந்த இடத்துல தூதன்னு சொல்லும்போது அது இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாராக இருக்க முடியும்? சிங்கங்களுடைய வாயை கட்டி போட அவர் வல்லவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சிங்கங்களுக்கு மத்தியில எங்க எந்த சிங்கம் என்னை விழுங்கிடுமோன்னு அப்படி என்று பயந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில அப்படி நீங்கள் பயந்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இம்மானுவேல் தேவன் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட சிங்கங்களின் வாயை அவர் கட்டி போட வல்லவராயிருக்கிறார். அந்த சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது. அது நினைச்சாலும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அது நின்று கொண்டு உங்களை பயம்புறுத்தலாம். ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் அதன் வாயை கட்டி போட்டார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த சிங்கத்தின் வாயை அவர் கட்டுகிறார் என்று விசுவாசியுங்கள். இம்மானுவேல் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு என்னவாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, வாழ்க்கையில் அவர் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, தாயாக அவர் உங்களுக்கு இருக்க வேண்டுமா? அப்படியே உங்களுக்கு செயல்படுவார். உங்களுக்கு தந்தையாக இருந்து நடத்த வேண்டுமா? அதே போல உங்களோடு கூட அவர் இருப்பார். உங்களுக்கு ஒரு சிநேகிதனாக அவர் இருக்க வேண்டுமா? அவர் உங்களுக்கு சிநேகிதனாக இருப்பார். அவர் கேடகமாக, அவர் ஒளியாக உங்கள் வாழ்க்கையில இருப்பார். உங்களுக்கு வழிகாட்டுகிறவராக இருப்பார். ஒரு அரணாக, ஒரு கோட்டையாக, ஞானமாக உங்களோடு கூட இருந்து உங்களை அவர் பெருகச் செய்வார். உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை பாதுகாப்பார். மற்றவர்களுடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்கும்படி செய்வார். பயங்கரமான காரியங்களை செய்வார். இந்த உலகத்துல, இந்த பூமியில இதுவரைக்கும் செய்யப்படாத அதிசயங்களை உங்களை கொண்டு செய்வார். நீங்கள் அக்னியில் இருக்கும்போது உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் ஆறுகளை கடக்கும் போது அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் சிங்க கெபியில இருந்தாலும் அங்கேயும் அவர் உங்களோடு கூட இருப்பார். அந்த அக்னி உங்களை சேதப்படுத்தாது. அந்த ஆறுகள் உங்களை மூழ்கி போடாது. சிங்கங்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்களுடைய பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதியில நீங்கள் இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு நீங்கள் இருந்தாலும், அதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் இம்மானுவேல் தேவன் தாமே அதை விட பெரியவராய் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நாம் ஒருபோதும் தனியாக இல்லை. என்னைக்கு நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ, என்றைக்கு அவர் உங்கள் உள்ளத்துல பிறந்து விட்டாரோ, அன்றிலிருந்து அவர் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அதை ஒருபோதும் மறக்காதீங்க. அவர் நம்மோடு கூட இருக்கும்போது எந்த மனுஷனுக்கும் நம்ம அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எந்த வியாதியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்த ஒருவர் இருக்கிறார். அவர்தாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய நாமம் இம்மானுவேல். இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். ஆதியிலே ஒவ்வொரு மனுஷனோடும் எப்படியெல்லாம் தேவன் இருந்தாரோ இன்றைக்கும் அந்த தேவன் ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிற தேவன், அவர் இன்றைக்கும் நமக்கு அதே போல இருக்கிறார். அவர் மாறாத தேவன். அவங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சாரோ அதை உங்களுக்கு இன்னைக்கு செய்வார். அதை விசுவாசிங்க, நிச்சயமாக செய்வார். அவர் இன்றைக்கு மட்டும் இல்லை, உங்க மரண பரியந்தம் அவர் சதா சர்வ காலமும் உங்களோடு கூட இருப்பார். அதை மறக்காதீங்க. அவர் இருந்து உங்களை வழி நடத்துவார். நித்திய நித்தியமாய் அவர் உங்களை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.